வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓர் உலக ஆட்சி உயரொழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறை வணக்கம், நேர் வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிஞர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, என்று கர்மயோகம் என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். கர்மயோகம் என்றதுக்கு அர்த்தத்தை முதல்ல மனதில் சேர்த்துக் கொள்வோம். கர்மம் என்றால் வினைகள், செயல்கள். யோகம் என்பது எப்பொழுது மன இறைநிலையோடு இணைந்து செயல்படுகிறதோ அந்த செயலெல்லாம் யோகம்தான். அப்போ இறைநிலை உணர்வோடு ஆற்றும் செயலெல்லாம் கர்மயோகம் என்று கூறப்படுகிறது. இப்போ கர்மயோகம்னா மனிதனுக்கு எவ்வளவு அவசியமான கருத்து என்பதை சிந்திப்போம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விளைவும் இறைநிலையாலேதான் ஏற்படுத்தப்பட்டு நடத்தப்படுகிறது என்பதை நாம் முதல்ல தெரிந்து கொள்ளணும். எல்லாம் வல்ல இறைநிலையானது பேராற்றல் பேரறிவு என்ற ஒரு பெருமையோடு சுத்த வெளியாக எங்கும் நிறைந்து எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். ஆனா அதை மறந்து சில சமயத்துல மனிதன் தன்முனைப்பு உண்டாவது ஒரு இயல்பு. அந்த தன்முனைப்புல ஏற்படக்கூடிய மயக்கம் இறைநிலையை மறந்து அல்லது முரணாக தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி செயல் புரியும் போது அங்கிருந்து எழுவதுதான் சிக்கல்கள், துன்பங்கள், மற்ற எல்லா தீய விளைவுகளும். அதனால மனிதன் எப்பொழுதுமே இறைநிலை நிறைவு மாறாது இருக்க வேண்டும் என்பது பெரியோர்கள் கண்ட ஒரு தெளிவு. அந்த தெளிவை வைத்துத்தான் எல்லா மதங்களிலையும் இறை வழிபாடு, அறநெறி என்று இரண்டு முக்கிய கருத்துக்களை முதன்மையாக வச்சிருக்காங்க. இறை வழிபாடு என்பதை சிறிது மாற்றிக்கொண்டு விட்டோம் காலத்தால. இறை ஆற்றல் நீதி இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது எந்த பொருளையும்.
இயக்கமாகவும் இருக்கிறது, அறிவாகவும் இருக்கிறது. அந்த இயக்கமாக அறிவாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல எந்த இடத்துலையும் தவறு என்பது இல்லை. ஏனென்றால் அதுவே பேராற்றலாகவும் பேரறிவாகவும் இருக்கிற போது எந்த செயல்லையும் ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் என்று சொல்லுவோமே, அதாவது ஒரு செயல் முறையாக நடக்கிற போது அதை ஆர்டர் ஆஃப் ஃபங்க்ஷன் சொல்றோம். அதுதான் அறிவின் திறன். அந்த நுண்ணறிவு இயக்கம் எல்லா இயக்கங்களையும் எல்லா பொருட்களையும் இயங்குவதை நாம் பார்க்கலாம். அது யாருடைய இயக்கம்? நம்முடைய இயக்கமா? நாம் யாராவது செய்திருக்கோமா? இல்லை. உதாரணமாக உலகை எடுத்துக்கொள்வோம். உலகம் ஒரே உலகம்தான். எத்தனையோ கோடி காலமாக மனித குலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஜீவ இனங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்றால் ஒரே உலகம்தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உலகில நாம் பிறக்கிறோம், வளர்றோம், வாழறோம். அத அப்படி பார்க்கிற போது முதல்ல நாம் அனைவருமே உலகிலே பிறந்த குழந்தைகள் தான். அதைத்தான் சகோதரர்கள் என்று என்னும் வார்த்தையால சொல்லுவாங்க. உலக சகோதரர்கள் என்ற வார்த்தையில சொல்லுவாங்க. அந்த முறையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இறையாற்றல் மூலமாக வாழ்வுக்கு வேண்டிய எல்லா பொருட்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக தண்ணி எடுத்துக்கொள்வோம். தண்ணி எங்கிருந்து கிடைக்கிறது? நமது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கடல் ஒன்றுதான். அங்கங்கே துண்டு துண்டா பூமி எழுச்சி பெற்று கடல்கள் துண்டிக்கப்பட்ட மாதிரி தெரியுதே தவிர ஒரே கடல் தான் உலகம் மீது இருக்கிறது. அந்த கடல்ல இருந்து சூரிய வெப்பத்தினால ஆவியாகிய நீர் மேலே சென்று நீண்ட தூரம் சென்று தூய்மைப்படுத்தப்பட்டு மீண்டும் குளிர்ச்சி ஏற்படும் போது மழையாக பொழிந்து உலகம் முழுவதும் பெய்யக்கூடிய மழை ஆங்காங்கு நீரோடையாக ஆறுகளாக குட்டை குளம் என்ற முறையில தேங்கி நிற்கிறது. அந்த தண்ணியைத்தான் நாம் எல்லாரும் உபயோகிக்கிறோம். இது தண்ணீரோ உலகமோ மனிதன் செய்வது ஒண்ணும் இல்லை. அதே போல அந்த தண்ணீர் என்ன ஆகுது பாருங்க, நாம் சாப்பிடுறோம், அப்படியே ஜீரணிச்சு போறது இல்லை. தண்ணி நம்மள இருந்தது பல வேறு ரூபத்துல வெளியாகி போகுது, கழிவுப் பொருட்களாக. அதெல்லாம் எங்க போகுது? பூமியிலேயே ஊறுது. மீண்டும் மழை பெய்யும் போது அதெல்லாம் அடித்து கொண்டு போய் கடல்ல விடுகிறது. இப்படி திருப்பி திருப்பி கடலுக்கு போறது, கடல்ல இருந்து ஆவியாகி மேகமாகிறது, மழையாகிறது, மறுபடியும் உலகத்துக்கு, உலக மக்களுக்கு, உலக உயிர்களுக்கு உணவாக மாறுகிறது என்ற முறையில இருக்கக்கூடிய இந்த இறையாற்றலுடைய கருணையை நாம் நினைந்து பார்த்தோமானால் இந்த ஒன்றை நினைப்பதற்கோ அல்லது ஒன்றுக்கு பதில் கொடுப்பதற்கோ நம்மால முடியுமா? அத்தகைய பேராற்றலின் கருணையினால நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது எடுத்துக்கொள்ளுங்க, மூச்சு இல்லாத வாழ முடியாது. மூச்சு காற்று நாம் சுவாசிக்கிறோம், உள்ள இழுக்கிறோம், வெளியிடுறோம். இந்த காற்று எப்படி நமக்கு கிடைக்கிறது? உலகத்தை ஒட்டி ஒரு 10 மைல் தூரம் வரையில மனிதன் சுவாசிக்கக்கூடிய நல்ல காற்று அமைந்திருக்கின்றது. அதுதான் நான் இழுத்து விடுற, அது கடல் மாதிரி இந்த காற்றில சேர்ந்து போகுது. மீண்டும் நீங்க இழுத்து விடுறீங்க, அதுவும் அப்படிதான் சேரும். அப்போ உங்களுக்கு வேற காற்று, எனக்கு ஒரு காற்று என்று இல்லை, ஒரே காற்றை எல்லோரும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒருத்தர் இழுத்து விடுற காற்று தான் இன்னொருத்தர் இழுத்து விடுறோம். அப்படி இறைநிலையானது நம் அனைவரையும் ஒன்றுபடுத்தி வச்சிருக்கிறது. இது இறைநிலையில ஏற்பட்ட இயற்கை நியதி. மனித வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். உலகம் எல்லா வசதிகளையும் உடைத்த ஆயினும் மனிதன் அறிவை கொண்டு செயலை கொண்டு பொருட்கள் உற்பத்தி செய்துதான் வாழ வேண்டியதா இருக்கு. யாருமே தானே உற்பத்தி செய்ய தெரிந்து அதை வைத்துக் கொண்டு வாழறாங்கன்றது இல்லை. உலகம் முழுவதும் உள்ள மனித குலம் காலையிலிருந்து மாலை வரையில அறிவாலும் உழைப்பாலும் செய்த பொருட்கள் அத்தனையும் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் சப்ளை ஆகிட்டே வருது. நீங்க ஒரு வேலை செய்தாலும் சமுதாயத்துக்கு தான் போகுது. அதே சமுதாயம் தான் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கறது உள்ள முழுமையான எல்லா பொருட்களையும். அது இன்றைக்கு மாத்திரம் அல்ல, எத்தனையோ காலமாக வாழ்ந்திருந்த மக்களுடைய கண்டுபிடிப்பு, அவருடைய உழைப்பு, அவருடைய தொழில் திறம், எந்த மூலையில எந்த உலகத்துல மனிதன் இருந்தாலும் சரி, அங்கு நடந்த எல்லா சிறப்புகளும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அமைந்திருக்க பார்க்கிறோம்.
இப்படி பார்க்கிற போது இந்த உலகம் எவ்வாறு அமைக்கப்பட்டு எவ்வாறு இயக்கப்பட்டு வருகிறது என்ற போது எந்த இடத்திலையும் தவறில்லாத இரையாற்றல் சரியாக நடத்தி வருகிறது. இதை அறியாது மனிதன் செய்யக்கூடிய தவறான இயக்கத்தினால செயல்னால விளையக்கூடிய விளைவுகள் தான் மனிதனுக்கு துன்பத்தை உண்டு பண்ணுகிறது. தனக்கும் துன்பம் உண்டு பண்ணுது, பிறருக்கும் துன்பம் அளிக்கிறது. அதனால மனிதன் பிறருக்கு துன்பமில்லாத நானும் வாழணும், எல்லாருக்கும் துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்யணும் என்ற முக்கியமான கருத்து அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டியவனாக இருக்கிறான். இது தவிர்க்க முடியாது. இந்த நெறியைத்தான் அறநெறி என்று கூறுகிறோம். பிறருக்கு துன்பமில்லாத தான் வாழ்வது. வாழக்கூடியவர்களுக்கு ஏற்படும் துன்பங்களை நம்மால் ஆன ஒரு உதவி செய்து அதை போக்குவது. ஒருவருக்கு ஒருவர் மனம் வருந்தாத உடல் வருந்தாத செயல் புரிந்து வாழ்வது. அதே நேரத்துல வாழ்க்கை சுதந்திரம் எல்லாருக்கும் உரிமை. அந்த உரிமை கெடாது ஒருவர் வாழ்க்கை சுதந்திரத்தை இன்னொருவர் பறிக்காத வாழ வேண்டும். இது முடியாதா? முடியும். மனிதனுக்கு இயல்பாக லேசாக பின்பற்றக்கூடிய செயல்கள் தான். இப்படி இந்த முறையை மாற்றும் மனிதன் கைப்பற்றி வந்தால் உலகம் எப்படி இருக்கும்? எல்லா வகையிலும் அமைதியா இருக்கும். எல்லா செல்வமும் பொங்கி வழியும். அப்படி இருக்க இதை தெரிந்து கொள்ளாமல் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் என்ற மூன்று நிலைகள்ல மனிதன் செயல்புரிந்து வாழும் போது அதில் வரக்கூடிய விளைவுகள் தீய விளைவுகள், துன்ப விளைவுகள் பல பல. இவைகளெல்லாம் மாற்றி மனிதன் முழுமையான அறிவு விளக்கத்தோடு, விழிப்பின் விளக்கத்தோடு வாழ வேண்டிய காலம் வந்துவிட்டது. விஞ்ஞானம் அதற்கு உதவியாக இருக்கிறது. அந்த கதவையும் திறந்து விட்டது. இந்த காலத்துல மனிதன் யாரா இருந்தாலும் இறையாற்றல் நீதிய அவனுடைய பெருமையை உணர்ந்து கொள்ளணும். இறையாற்றல் என்பது எங்கும் எப்பொழுதும் எல்லா இடத்திலையும் ஒரே மாதிரியா தான் இருக்கும். சிறிது கூட தவறில்லாத பிழையில்லாத நடத்தி வருகிறது தான் இறைநிலையானது. அந்த ஆற்றலை உணரும் போது பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு பலம் மூன்று ஒன்றிணைந்த பெருவழியே தெய்வமாம் என்ற முறையில இறைநிலையை உணர்ந்தால் அப்படி வற்றாத இம்மூன்றும் விண்முதல் ஐம்பூதங்கள், வான்கோள்கள், உயிர்கள் ஓர் அறிவு முதல் ஆறாம். இது வரையில எந்த மாபெரும் பொருள் இறைநிலையானது எங்கும் நிறைந்து இந்த உலகையும் தோற்றி வைத்து இன்னும் மற்ற எல்லா வசதிகளையும் தோற்றி வைத்து இயக்கி கொண்டு வருகிறதோ அதனுடைய ஆற்றலின் கீழே இதெல்லாம் செம்மையாக நடந்து வருது. இதை உணர்ந்து கொண்டு அதை போற்றியும் அதை மதித்தும் மனிதன் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது எல்லா செல்வமும் எல்லாருக்கும் உண்டு, அதை யாருமே பறிக்கிறதுக்கு இல்லை. இறைநிலையானது எப்பொழுதுமே மனிதன் தவறு செய்தாலும் கூட அந்த தவற்றை திருத்துமே அல்லாது தவற்றுக்கு என்ற தண்டனை என்பது இறைநிலையில் கிடையாது. செயலுக்கு விளைவாக வரக்கூடியது மனிதனுடைய செயலும் இறைநிலையினுடைய ஆற்றலும் முரண்படும் போது அதுலதான் துன்பம் வருதே தவிர இறைநிலை துன்பம் அளிப்பது என்பது இல்லை. அதை உணர்ந்து எந்த செயல்லையும் இறைநிலை ஆற்றலை மனதால உணர்ந்து அறிவால உணர்ந்து விழிப்பு நிலையோட எந்த செயல் செய்தாலும் இறைநிலை ஆற்றலுக்கும் நீதிக்கும் முரணில்லாத செய்ய வேண்டியது மனிதனுடைய கடமை. அந்த கடமையை உணர்ந்து செய்யும் போதுதான் இதை கர்மயோகம் என்று சொல்றோம். கர்மயோகத்துல அறநெறி தொக்கி நிற்கிறது. இறைநிலையை உணர்ந்தால் அதன் வழியே அதற்கு முரணில்லாத மனிதன் வாழ வேண்டும் என்ற ஒரு பேரறிவு மனிதனுக்கு உண்டாகி விடுகிறது அல்லவா? அதன் பிறகு எந்த ஜீவனுக்கும் மனதுக்கு துன்பம் தரமாட்டான். ஏன்? அவனுடைய காட்சியில எல்லா பொருளையும் இறைநிலையானது நிறைந்திருக்கிறது, அறிவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால எந்த இடத்திலையும் ஒரு துன்பத்துக்குரிய செயலை செய்ய மாட்டான். அதே போல இறைநிலையின் பரிணாமம் அடைந்த எந்த பொருளையும் இறைநிலையுடைய ஆற்றல் எல்லாம் இருக்குமே அல்லவா? அதனால எந்த குறைபாடும் மனிதனுக்கு ஜீவனுக்கு கிடையவே கிடையாது.
முதல்ல துன்பம் செய்யாத வாழ்வது. பிறருக்கு துன்பம் இருக்குமேயானால் தனக்கு ஒத்த முறையில முடிந்த வரையில தனக்குள்ள மிச்சமான பொருள், வலிவு, அறிவு இதை கொண்டு போக்குவது. இது கர்மயோகத்துல முக்கியமான செயல். ஏனென்றால் இவன் எல்லா இடத்திலையும் எல்லா பொருளையும் இறைநிலைதான் பார்க்கிறான். ஏனென்றால் வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு வளம் மூன்று ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமா. வற்றாத இம்மூன்றும் விண்முதல் ஐம்பூதங்கள் வான்கோள்கள் உயிர்கள் ஓர் அறிவு முதல் ஆறாம் என்ற போது எந்த பொருளை பார்த்தாலும் இறைவனுடைய கருணையும் இறைவனுடைய பரிணாமத்தையும் தான் பார்க்கிறான். இறை நிலையில இருந்து துண்டுபட்டு சிற்றுருவாக வந்ததுதான் விண் என்ற நுண்ணணு பரமாணு. அந்த பரமாணுக்களுடைய கூட்டம் தான் பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களுடைய கலவைதான் உலகமும் இந்த அண்டங்களும். அப்ப எந்த உயிரானாலும் அது தோற்றத்துல உள்ள எந்த பொருளும் அணுக்களுடைய கூட்டு தானே. அதே போல அணுக்களுக்கு இடையே இயங்கிக் கொண்டிருக்கிறது இறைவனுடைய திருவருள் சக்தி. அது காந்தம் என்று சொல்றோம். இறை நிலையிலே இருந்து தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால மடிப்பு விழுந்து சுழல ஆரம்பித்ததுதான் விண் என்று சொல்றோம். அந்த விண் என்ற நுண்ணணுக்களுடைய கூட்டுதான் செறிவு நிலைக்கு ஏற்ப பஞ்சபூதங்கள் எனப்படுகிறது. அந்த பஞ்சபூதங்கள்ல இறை நிலையில இருந்து வெளியாகக்கூடிய, அதாவது இறை நிலையிலிருந்து வெளியாகக்கூடியது விண், விண்ணினுடைய சுழற்சியிலிருந்து வெளியாகக்கூடிய அலைதான் காந்தம். அப்ப அந்த காந்தம் ஐவகையான பஞ்சபூதங்கள்ல இயங்குற போது அந்த இயக்கத்தின் விளைவாக ஐந்து தன்மாத்திரைகள், அதாவது தானே மாற்றமடைகிறது. காந்தமானது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக தன்மாற்றம் அடைகிறது. இந்த பஞ்ச தன்மாத்திரைகள் இவைகளை உணர்ந்து செயல்படும் போது எந்த இடத்திலே இறைவனை நான் காண முடியாது, இறைவனை உணர முடியாது. அப்ப இறைநிலையை உணரும் போது எல்லா தொழில்களும் எல்லா செயல்களும் தெய்வீகத்தன்மையோடு தான் நடைபெற்று வருகின்றன. அதோடு யார் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு தக்க விளைவை தரக்கூடியதாக உள்ளது அதே காந்த சக்தி. அதனால நான் எந்த செயலை செய்தால் எந்த விளைவு எனக்கு உண்டாகும், எதை நான் விரும்புகிறேன், அதை தேர்ந்தெடுத்து முறையாக செய்யக்கூடிய அறிவும் அந்த அறிவுக்கு ஏற்ற செயலும் அந்த செயல் பழக்கமும் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அவன்தான் கர்மயோகி. எந்த இடத்திலையும் இறைநிலையை மறக்க மாட்டான். அந்த இடத்துல எப்பொழுதுமே இறைவனையும் தன்னையும் இணைத்து நோக்கிக் கொள்கிறான். அண்டத்தில் கடவுளாக அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரிட பேசப்படுகிறான். அப்படி இறைநிலையானது சுத்த வெளியாக எங்கும் நிறைந்ததாக இருந்தாலும் அது உண்மையிலேயே ஹைலி டிரான்ஸ்பரண்ட் டிவைன் ஃப்ளூயிட். அதாவது எந்த தடையுமின்றி ஒளியூடுருவத்தக்க ஒரு பேராற்றல் தான், பாய்ம பொருள் தான் இறைநிலையாக இருப்பதனால எல்லா இடத்திலையும் அது நிரம்பி இருக்கிறது. அந்த பொருளிலிருந்து தோன்றுவதுதான் விண் என்ற துகள். எந்த பொருளை எடுத்து பார்த்தா தன்மையெல்லாம் விண்ணிலே இருக்கிறது. அந்த விண் கூட்டிலேயும் அவைகள் அது செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆகையினால இதை உணர்ந்து இறைநிலையை மறவாத விழிப்போடு அளவோடு முறையோடு பிறருக்கு துன்பம் இல்லாமல் செயல் புரியும் போது அது கர்மயோகம் என்று சொல்றோம். அந்த கர்மயோகம் ஒன்றுதான் மனிதனுக்கு வளமளிக்கக்கூடியது, வாழ்வுக்கு நலமளிக்கக்கூடியது, தன்னையும் பிறரையும் வாழ வைக்கக்கூடியது, என்றும் நலமே விளைவிக்கக்கூடிய தெய்வீக ஆற்றலாக உள்ளது என்று கூறி இதோடு இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.